கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். உனக்குள்ளே இருக்கிறவர் பயங்கரமானவர். அவர் உனக்கு விரோதமாய் வருகிற எல்லாரோடும் கூட யுத்தம் கலப்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரை மாத்திரம் நம்பி வாழுகிற தேவனே என் ரட்சிப்பு, அவர்தான் எனக்கு பெலன், அவர்தான் என்னுடைய பாடல், அவர்தான் என்னுடைய மகிழ்ச்சி என்று சொல்லுகிற போது சத்துருவினாலே வருகிற பயத்தை கர்த்தர் நீக்கி போடுவார். அது மாத்திரமல்ல, அநேக நேரங்களில் பாருங்க, நம்முடைய வாழ்விலே குறைவுகளினாலே வருகிற பயம், பொருளாதார குறைவுகள், தேவைகள், எதிர்காலத்தை குறித்து என்ன செய்ய போகிறோம், எப்படி இருக்க போகும், எப்படி என் சூழல்கள் கடந்து போகும், பயப்படுகிறோம். ரூத்து மூன்று பதினொன்று சொல்லுகிறது, போவாஸ் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறான், பயப்படாதே, உனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் நான் செய்வேன். பயப்படாதே, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாவற்றையும் நான் தருவேன். ஏன் சொன்னா நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.